வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். முதல்ல ஆறுதல் பரிசா 3 தொகை வருது சாமி. எவ்வளோ? முதல் தொகை 1ன்றது, ரெண்டாவது தொகை 2ன்றது, மூணாவது தொகை 9ன்றது வருது. ரைட், அதிலிருந்து மாதத்தை நல்லதிலிருந்து ஆரம்பிக்கிறேன். ரைட், ஓகே. டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டிங்கன்னா பின்மண்டையில் அடிபடாது. அதே மாதிரி தேவையற்ற வம்பு வழக்கு தும்புல மாட்டாதீங்க, சிறைக்கு போயிடுவீங்க. சட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் இதெல்லாம் ஏற்படும். கைப்பொருள் காணாமல் போகும், வீட்டில் திருட்டு விழும், எச்சரிக்கை. அதனால் 3/4/2024 முதல் 19/4/2024 ஷேர் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அடுத்தது 9/4/2024 முதல் 10 மே 2024 இந்த காலகட்டம் கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி காலகட்டம். ரைட், அது தொழிலில், வியாபாரத்தில், பாறையில் தான் விழும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும். இந்த 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 முயற்சிகள் கைகூடும். இளைய சகோதரிகளால் சகோதரனால் சிறு சிறு ஆதாயங்கள் நடக்கும். சிறு முயற்சிகள் கைகூடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro.
தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மீனராசி அன்பர்களே, ஐயோ ஐயகோ, படைமாண்ட நேரத்தில் இருக்கிறீர்களே. இப்போ கூட நான் சொல்கிறேன், சேலஞ்சு பண்ணுறேன், உங்களால் கடந்த 11 வருஷமாக நீங்கள் சம்பாதிச்சதை காப்பாற்ற முடியும்னா காப்பாற்றிக்கிங்க. ஆனால் காப்பாற்ற முடியாதுன்னு நான் சொல்கிறேன். அது 1 மே 2024 அடுத்த 1 மே 2025க்குள்ளே நீங்கள் இதுக்கு முன்னாடி சம்பாதிச்ச 11 வருஷ காசு பணம் எவனோ வந்து எடுத்துகிட்டு போகிறான். அதுக்கு நீங்களே அவன் கையில் கொடுக்குறீங்க. ரைட், கொள்ளை போகுது சாமி. அதுக்கப்புறமா நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லையே. அது 1/5/2025 முதல் 1/5/2026 வரலாம் தலைமறைவு. பின்ன இதுக்கு முன்னாடி இருக்கிற சேமிப்பெல்லாம் கையை விட்டு போச்சுன்னா தலைமறைவு தானே. ஆட, துரியோதனை எவ்வளோ பெரிய மன்னன், அவனுடைய வந்து 100 தம்பிங்களே இறந்துட்டாங்க பேட்டில் ஃபீல்டுன்னா, இப்போ நீங்கள் பஞ்ச பராரியாக வந்து எல்லாத்தையும் இழந்து மனசில் பயம் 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 பயம். என்னடா இவர் சும்மாவே நம்மளை பயங்காட்டுறாரான்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அனுபவிக்கும் போது தெரிஞ்சுக்கிங்க, அப்போ தெரியும் நான் இப்போ சொன்னது. இப்போ கூட ஏன் சொல்கிறேன், உங்களுக்கு சேலஞ்சு பண்ணுறேன், முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்கன்னு தான் சொல்கிறேன். காப்பாற்றிக்கிங்க பாருங்கள், ஆனால் காப்பாற்ற முடியாது, பார்த்துக்குங்க. ரைட், இப்போ இந்த மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு முத்தான பலன் என்னன்னா, முதல்ல தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கணும் இல்லை? ஆமாம். 15 மார்ச் 2024 முதல் 16 மார்ச் 2024 இந்த காலகட்டம் முதல்ல ஆறுதல் பரிசாக 3 தொகை வருது சாமி. எவ்வளோ? முதல் தொகை 1ன்றது, ரெண்டாவது தொகை 2ன்றது, மூணாவது தொகை 9ன்றது வருது. ரைட், அதிலிருந்து மாசத்தை நல்லதிலிருந்து ஆரம்பிக்கிறேன். Right, okay. இப்போ முத்தான பலன்கள் 5 சொல்கிறேன் சாமி. 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 தயவு செஞ்சு பின்மண்டையில் அடிபடாமல் பார்த்துக்குங்க, ஏன்னா அடிபடுற மாதிரி இருக்குது. ரைட், டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டிங்கன்னா பின்மண்டையில் அடிபடாது. அதே மாதிரி தேவையற்ற வம்பு வழக்கு தும்புல மாட்டாதீங்க, சிறைக்கு போயிடுவீங்க. காலில் அடிபடும், பாதத்தில் அடிபடும். ஏற்கனவே இப்போ டயபெட்டிக்ஸ் உள்ளவங்க காலு பாதத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. அங்கெல்லாம் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னாக்கா அது உறுதியாக உண்டு அப்படின்னு அர்த்தம். பிறகு மூத்த சகோதர சகோதரிகளால் சண்டை, ஒரு நண்பனால் சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பெண்களாக இருந்தால் நிறைய வந்து இந்த நேரத்தில் ரத்தப்போக்கு ஏற்படும், பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும், கருச்சிதைவுகள் ஏற்படும், சட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் இதெல்லாம் ஏற்படும், கைப்பொருள் காணாமல் போகும், வீட்டில் திருட்டு விழும், எச்சரிக்கை. இவையெல்லாம் 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை வரை வரை. அடுத்தது வாங்க, இப்போ லவ் எபிசோடு 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 காமன் தலைக்கு மேலே ஏறுது சாமி. இந்த நேரத்தில் சின்ன வீடு தேடி போறீங்க, பெரிய வீடு தேடி போறீங்க, பல வீடுகளை தேடுறீங்க, போங்க. ஆணாக இருந்தாலும் அதே தான், பெண்ணாக இருந்தாலும் அதே தான், ரெண்டு பேருக்குமே ஒரே செக்ஸ் ஹார்மோன்ஸ் தானே. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சிலருக்கு வீட்லேயே கணவன்கிட்ட கிடைச்சிருது, மனைவி கிட்ட கிடைச்சிருதுன்னா வெளியே போக மாட்டான், கிடைக்காதவன் தான் போவான். புரியுதா? புரிஞ்சுதொன்னும். அடுத்ததா இதே 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு சுகம் தருவதால் பணம் வருகிறது, ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு சுகம் தருவதால் பணம் வருகிறது. என்ன சுகம்? காம சுகந்தான், காதல் சுகந்தான்.
அதனாலையும் பணம் வருது. ரைட். அடுத்ததாக 25 மார்ச் 2024 முதல் 9 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய கொடுக்கல் வாங்கல், ஷேர் பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். பிறகு 3/4/2024 முதல் 19/4/2024 ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் அம்பட்டும் காலி, அம்போ அம்பம்போ அப்படி சம்போ இல்லை அம்போ போயிடும். அதனால் 3/4/2024 முதல் 19/4/2024 ஷேர் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அடுத்தது 9/4/2024 முதல் 10 மே 2024 இந்த காலகட்டம் கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி காலகட்டம். ரைட். அது தொழிலில், வியாபாரத்தில், வீடு, மண், மனை, வாகனம், மனைவி விஷயத்தில். அடுத்ததாக 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 விந்து உற்பத்தி ஹை பிச்சில் வருது. எப்படி வருது? ஆமாம், ஃபவுண்டைன் மாதிரி அடிக்குது சர். ஆமாம், அதனால் அன்பான அழகான மனைவியாக இருந்தால் அங்கே போய் அது விழும். இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, பாறையில் தான் விழும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும். இந்த 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 முயற்சிகள் கைகூடும். இளைய சகோதரிகளால் சகோதரனால் சிறு சிறு ஆதாயங்கள் நடக்கும். சிறு முயற்சிகள் கைகூடும். ஆமாம், இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான பண்டை பாத்திரங்கள் வாங்கி போடுறது, வெள்ளி நகை மனைவிக்கு வாங்கி கொடுக்கறது, கொலுசு, மூக்குத்தி, மாட்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி தர்றது, நல்ல துணிமணிகள் வாங்கி தர்றது. ஆமாம், மனைவிக்கு காதலிக்கு துணிமணிகள், அதிலும் குறிப்பாக உள்ளாடைகள் வாங்கி தருவது, இதெல்லாம் நடக்கும். ரைட். மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவத்தோடு ஆரம்பிக்குது. அதுவே ஒரு நல்ல விஷயம் இல்லையா? பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த பங்குனி மாதத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையிலும் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.